ராஜியின் சமையல். இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். 2 கிலோ சிக்கன், தக்காளி அரை கிலோ, வெங்காயம் அரை கிலோ, தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் கொஞ்சம், பட்டை கிராம்பு, உப்பு, பிரியாணி மசாலா, வத்தல் தூள் கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம், மிளகாய், தயிர் கொஞ்சம், நெய் கொஞ்சம், புதினா இலை, கொத்தமல்லி இலை, எண்ணெய். சமைக்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம்.
கட் பண்ணிட்டே
பட்டை கிராம்பு போட்டுக்கிடுவோம்.
இப்படிதான் கட் பண்ணி சொன்னேன்.
வெங்காயம் போட்டுக்கிடுவோம். பொன்னிறமாக நல்லா வதங்கிட்டு வெங்காயம், தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கின உடனே வதங்கிட்டு இப்போ மிளகா போட்டுக்கலாம், புதினா இலை போட்டுக்கலாம், கொத்தமல்லி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குவோம்.
ஓகே.
இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிட்டு நம்ம கறியை போட்டுடலாம். பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். வத்த தூள் போட்டுக்கலாம். நல்லா தயிர் ஊற்றிக்கலாம். அரிசிக்கு ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி. இப்போதைக்கு நம்ம தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொதி வந்த உடனே அரிசி போட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இனி அரிசியை போட்டுக்கலாம்.
கட் பண்ணிக்கோ நீ தான்.
அரிசி போட்டுக்கலாம். லெமன் ஊற்றிக்கலாம். இனி அப்படியே கொஞ்சம் அரிசி அவிய விட்டுருவோம். இந்த ஸ்டேஜில் தான் நெய் ஊற்றணும். நெய் ஊற்றிட்டு தம் போட்டுடலாம். அப்போ தான் உறுதி உதிரி உதிரியாக வரும் நல்லா. தம் போட்டுக்கலாம். பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நல்லா சூப்பராக இருக்குது.
ஓர் இலக்கியம் நம்.